திருநெல்வேலி மாவட்டம் VK புரம் காவல் சரகத்திற்குட்பட்ட ராமச்சந்திரபுரம் கிராமத்தில் மாரியப்பன் என்பவர் கடந்த 27ஆம் தேதி அன்று சிறுவர்களால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். இந்த படுகொலை சம்பவமாக அந்த கிராமத்தில் அந்த மக்கள் தொடர்ந்து இன்று நாலாவது நாளாக மக்களோடு மக்களாக தொடர் போராட்டம் நடத்தி வருகின்றோம். இந்த போராட்டத்திலே நாங்கள் வைக்கின்ற கோரிக்கை, எங்களுக்கு அந்த உரிய அந்த கொலை செய்த நபர்களை, உண்மை குற்றவாளிகளை கண்டறிந்து அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். மேலும் இந்த பாதிக்கப்பட்ட அந்த நபர்களுக்கு உரிய பாதுகாப்பு, விட்னஸ் ப்ரொடெக்ஷன் ஆக்ட்ல கீழே பாதுகாப்பு வழங்க வேண்டும். அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு உரிய இழப்பீடு, அரசு வழங்கக்கூடிய உரிய இழப்பீட்டுத் தொகையை உடனடியாக வழங்க வேண்டும். அந்த குடும்பத்தில் ஒருவருக்கு அரசு வேலைவாய்ப்பு வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையோடு.